ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரியாக துடிக்கும் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஐஏஎஸ் தேர்வுக்கான முதல் கட்ட தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். இதுக்காக தயார்படுத்திக் கொள்வதற்கு மாதம் 7000 ரூபாய் வீதம் 10 மாதங்கள் உங்களுக்கு உதவித்தொகை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. இதை பெற்றுக்கொள்ள நீங்க ஒரு தேர்வு எழுதணும். தமிழ்நாட்டிலிருந்து 1000 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு இந்த மாதம் 7000 ரூபாய் உதவித்தொகை தரப்படுகிறது. நீங்க முதல் கட்ட தேர்வு பிரிலிமினரி தேர்வுல வெற்றி பெற்று விட்டால் மெயின் தேர்வுக்கு தயார்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு 25,000 ரூபாய் உதவித்தொகை தரப்படுகிறது. மெயின் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள சென்னையில் இலவசமாக தங்கி தயார்படுத்திக் கொள்வதற்காக All India Civil Services Training Centre, Anna Administrative Staff College இலவசமாக தங்கி படிப்பதற்கு அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் செய்து தருகிறது. மெயின் தேர்வு நீங்க வெற்றி பெற்று விட்டால் உங்களுக்கு நேர்முக தேர்வு அதற்கு தயார்படுத்திக் கொள்வதற்கு 5000 ரூபாய் உதவித்தொகை தரப்படுகிறது. அதோடு நேர்முக தேர்வு டெல்லியில் நடைபெறும் என்பதால் டெல்லியில் அமைந்துள்ள தமிழ்நாடு ஹவுஸ்ல தங்கி அந்த நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு அரசு செய்கிறது. இது நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இந்த ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டதாரி இளைஞர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க ஆக துடிக்கும் பணியான ஐஏஎஸ், ஐபிஎஸ் பணியில் நீங்க சேர்ந்து பொதுமக்களுக்கு நல்லதொரு பணி.